அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. குவைத் தமிழ் மக்கள் சேவை மையத்திலிருந்து நான் உங்கள் அன்பு தோழன் அப்துல் ரஷீத். இன்றைய முக்கிய செய்திகள் மிகவும் பரபரப்பான முக்கிய செய்திகள் காத்திருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு முதல் செய்தியாக இந்த சில வீடியோ காட்சிகள் எல்லாம் பாருங்கள். இந்த நாட்டை சார்ந்த ஒரு குடிமகன் போலி உடைகளையும் போலி போலீசாருடைய உடைகளில் பல இடங்களில் பலவிதமான திருட்டுக்களை திருடியதாக அமைச்சரவை குற்றவியல் விசாரணை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறது. இவர் எல்லா விதமான இடங்களுக்கு எப்படியெல்லாம் செல்லணுமோ அந்தந்த இடத்துக்கு செல்லக்கூடிய சீருடைகளையும் அந்த ஐடி கார்டுகளையும் தயார் செய்து, அதே மாதிரி துப்பாக்கிகளையும் தயார் செய்து யாருமே கண்டுபிடிக்காத அளவுக்கு என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, தத்துரூபமான முறையில் குறைஞ்சதில் அதிக ஆண்டுகள் வந்து செயல்பட்டு நிறைய திருட்டுக்களை திருடியதாக அமைச்சரவை வந்து என்ன செஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால், அவரை சுற்றி வளைத்து அவர்கிட்டேருந்து இருக்கக்கூடிய அத்தனை விதமான ஆவணங்களையும் என்ன செஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால் எடுத்து அவர்களை கைது செய்திருக்கிறது என்பது முக்கியமான ஒரு செய்தி. இது நாமும் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான செய்தியாக பார்க்கப்படுகிறது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான செய்தி. ஒரு நிறுவனத்தினுடைய உரிமைகளை பயன்படுத்தி 382 தொழிலாளர்களை சட்டவிரோதமாக வேலைக்கு அமைத்து, அதாவது போலி விசா மூலமாக அமைத்திருக்கிறாங்க. இந்த பார்க்கக்கூடிய இந்த மூஞ்சிகள் தான் இதுக்கெல்லாம் காரணம். எகிப்தை நாட்டை சார்ந்தவர்கள். இவங்ககிட்ட ஒவ்வொரு தொழிலாளர்கிட்டையும் 800 தினார் 1000 தினார் என்ன செஞ்சிருக்கா அப்படின்னா காசாக பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இதை வந்து மனிதவன ஆயனத்தில் இருந்து விஷயத்தை செய்கிறாங்க இல்லையா, இந்த செய்யக்கூடிய பர்சனுக்கு 200 250 தினார் லஞ்சம் கொடுக்கப்பட்டு இந்த விசாக்கள் பெறப்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் விசா மேல் ஆசைப்பட்டு ஏமாந்து விட வேண்டாம் என்று எச்சரிக்கப்படுகிறது. அடுத்தது வந்து பாருங்கள், ஒரு கொய்த்தி, அதாவது இந்த போருக்கு பின்னால் ஒருவர் இறந்து போகிறார். அவர் இறந்து போன போது தவறான ஆவணங்களை தயார் செஞ்சு ஒரு பேராசையின் காரணமாக 1000 கொய்த்திகள் உருவாக்கப்பட்டு இந்த 1000 பேரும் இப்போ என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால், இவர் வந்து ஒரிஜினல் கிடையாது அப்படின்னு குற்றவியல் அமைச்சகம் வந்து அவர்களை கைது செய்திருக்கிறது. இது டிஎன் டெஸ்ட் மூலமாக இவர்கள் இவருக்கு பிறந்தவர்கள் இல்லை என்பதும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த செய்தி வந்து பார்த்திங்கன்னா, வருகிற 26ஆம் ஆண்டு குவைத் வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா மிஷினரி விஷயங்களை கொண்டு வரப்போகிறது. இலகுவான முறையில் எல்லாத்தையும் செயல்படுத்துவதற்கான அனைத்து திட்டங்களும் செய்து கொண்டிருப்பதாக மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர் நமக்கு ஒரு முக்கிய தகவலை தந்து கொண்டிருக்கிறார். ஆகவே நாம் சொன்ன செய்திகள் எல்லாம் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். மீண்டும் நாளை பொழுது நற்செய்தியோடு தொடர்பு கொள்ளும் வரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் அன்பு தோழன் அப்துல் ரஷீத். அனைத்து சகோதரர்களும் கவனமான முறையில் இந்த குவைத் நாட்டிலே இருக்கவும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.